இங்கே எல்லாருக்கும் வணக்கம். எதுக்காக இந்த வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கே கொஞ்சம் போரிங் ஆயிடுச்சுங்க. தினமும் ஒரே மாதிரி ஹேர் ஸ்டைலு, தலை குளித்தாலும் அதே ஹேர் ஸ்டைலு, ஆயில் அப்ளை பண்ணாலும் அதே ஹேர் ஸ்டைலுன்னு ஒரு மாதிரி எனக்கே ஒரு சலிப்பாயிடுச்சு. அதனால் என்ன பண்ணேன்னா, பக்கத்து வீட்டு பாப்பா கிட்ட சொல்லி, அவங்க நல்லா ஹேர் ஸ்டைல் போடுவாங்க. தினமும் ஒரு ஒரு ஹேர் ஸ்டைல் அவங்க போடுவாங்க. அதில் அவங்க போடுறத பார்த்தேன்னா, இன்றைக்கி அவங்க கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்தாங்க. சிஸ்டர் எனக்கு ஹேர் ஸ்டைல் கொஞ்சம் போட்டு விடுங்களா, ஏதாச்சும் டிஃப்ரெண்ட்டாக போட்டு விடுங்க அப்படின்னு சொன்னேன். வாங்கக்கா, ஒரு சைடு ஃபுல்லாக பின்னிட்டு ஒரு சைடு ரோல் பண்ணி உங்களுக்கு நியூ ஹேர் ஸ்டைல் ரெடி பண்ணி விட்றேன் வாங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. சரி எப்படி இருக்குதுன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு போடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா நல்லா சூப்பராகவே போட்டுட்டு வந்தாங்க. ஒரு முடி கூட சிலுப்பவே இல்லை, அழகாக ரொம்ப நீட்டாக எனக்கு பிடிச்ச மாதிரியே வந்துட்டு பின்னிட்டு வந்தாங்க. இந்த மாதிரி ஹேர் ஸ்டைல்லாம் மேரேஜுக்கு முன்னாடி போட்டேன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டு நாள் வரைக்கும் தலையை கழட்டவே மாட்டேன். ஹேர் ஸ்டைல் நல்லா இருக்குது கலைஞ்சிக்குன்னு சொல்லிட்டு அப்படியே அந்த தலையை மெயின்டைன் பண்ணிருவேன். இந்த டைம் அந்த பாப்பா போட்டு வந்தது ரொம்பவே சூப்பராக ரொம்ப அருமையாக இருந்துச்சு. அந்த பாப்பா என்ன சொன்னாங்கன்னா, ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் போகிறதுக்கு பதிலாக ஆயில் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி தலை குளிச்சுட்டு ஃப்ரீ இந்த மாதிரி ஹேர் ஸ்டைல் போட்டு ஃப்ரீ ஹேர் போட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும்க்கா. நீங்கள் வந்துட்டு இதுக்கப்புறம் எங்கன்னா ஃபங்க்ஷன் போகிறது இல்லைன்னா வெளியில் எங்கன்னா போகிற மாதிரியா இருந்தால் சொல்லுங்கள், ஃப்ரீ ஹே ஃப்ரீ ஹேர் போட்டுட்டு ஸோ இந்த மாதிரி ஹேர் ஸ்டைல் போட்டு வரோம் நாங்கள், நீங்கள் ஃப்ரீ ஹேர் போ போட்டு போங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிஸ்டர் சொல்லிகிட்டே இந்த ஹேர் ஸ்டைலோட ஸ்டோரியை சொல்லிகிட்டே வந்துட்டு தலை சீவிட்டு இருந்தாங்க. சரிங்க சிஸ்டர், இதுக்கு இந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு ஆளை தான் நானும் எதிர்பார்த்துட்டு இருந்தேன். எனக்கு இந்த மாதிரி ஹேர் ஸ்டைல் போடுறதுனா ரொம்ப டிப் தினமும் ஒன்று ஒன்று ஒரு ஒரு ஹேர் ஸ்டைல் போடுறதுனா எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த மாதிரி சரின்னு சொல்லிட்டு அந்த சிஸ்டர்கிட்ட சொன்னேன், இதுக்கப்புறம் எங்கே கிளம்புறதா இருந்தாலும் உங்ககிட்ட தான் சிஸ்டர் சொல்லுவேன், எனக்கு போட்டு விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நானும் அந்த சிஸ்டரும் பேசிகிட்டு இருந்தோம். அப்படியே சொல்லிகிட்டே ஹேர் ஸ்டைல் போட்டுனே வந்தாச்சு. போட்டே அந்த அக்கா உங்கள் உங்களோட ஹேர் வந்துட்டு ரொம்ப சாஃப்டாக சில்கியாக இருக்குதுக்கா, என்னோடய ஹேர் வந்து ரொம்ப தின்னாக, அவங்களுக்கு வந்து முடி ரொம்ப அடர்த்தியாக இருக்கும், அடர்த்தியாக ரொம்ப வ சாஃப்டாகவே இருக்காது, ரொம்ப முடி ஒரு மாதிரி வறட்சியாக இருக்கிற மாதிரி இருக்கும். என்னோடய முடி சாஃப்டாக இருக்குது, உங்களோட முடி அழகாக இருக்குதுக்கா அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டே போட்டு வந்தாங்க. இந்த சைடு வந்து ரெண்டு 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 ரோல் பண்ணிட்டாங்க, இந்த சைடு வந்து போட்டாங்க. ரெண்டையும் போட்டு ஒரு கேட்ச் கிளிப் எடுத்து போட்டு மண்டையிலேயே ஒரே குத்து குத்துனாங்க. சரியான வலி தாங்க முடியல, அந்த அளவுக்கு வலிக்கிற மாதிரியே போட்டு விட்டாங்க. போட்டு கடைசியாக ஹேர் ஸ்டைல் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம் பாப்பா, எடுத்து காமி அப்படின்னு சொன்னேன். ஹேர் ஸ்டைல் போட்டுட்டு எடுத்து விட்டாங்க. செம்ம சூப்பராக இருந்துச்சு, எனக்கு ரொம்பவும் பிடிச்சிருந்தது.